ரமதானுடைய பகல் பொழுதுகளில் அப்படி அவர் செய்தால் அப்படி அவர் சேர்ந்து விட்டால் இவருக்கு இரண்டு சட்டங்கள் இருக்கிறது ஒன்று அந்த நோன்பு அவருக்கு விடும் அவர் அந்த நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் இன்னொன்று அவருக்கு கஃபாரா இருக்கிறது அதற்குரிய பரிகாரம் இருக்கிறது இந்த பரிகாரம் எதோடுதான் அந்த நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் என்ற சட்டத்தோடு தான் என்ன பரிகாரம்

نو ناڑ அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா இல்லை கொஞ்சம் கொஞ்சம் காலகாய் கேட்டாங்க அடிமையை விடுதலை செய்ய சக்தி இருக்கிறதா இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைப்பதற்கு சக்தி இருக்கிறதா அறுபது ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு சக்தி இருக்கிறதா அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு பேரித்த மனத்துடைய ஒரு அளவு கொடுக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அழகி செல்லம் அந்த மனிதரை அழைத்து இதை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து உன்னுடைய உன் பரிகாரத்தை நீக்கிக் கொள் அவர் சொன்னார் அல்லாஹுடைய அமின்னா என்னை விட இந்த சகாவை வாங்குவதற்கு ஏழை யாராவது இருக்கிறாரா இவருக்கு என்ன சொன்னார்கள் இதை ஏழைக்கு கொடுத்து கஃபாராவை நீக்கிக் கொள் அவர் என்ன சொன்னார் அல்லாஹுடைய தூதர் என்னை விட இந்த செல்வத்திற்கு தகுதியானவர் யாராவது இருக்கிறாரா நபி வசல்லம் இதை கேட்டவுடன் ரசூல்லா சிரித்தார்கள் சொல்லலாம் வேலை யோசனை தங்களுடைய கடவாய்ப்பால் தெரியும் அளவிற்கு கால அப்புறைமுகும் இடையாக இதை கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு உணவளித்துள்ளது என்று அல்லாஹ்னுடைய தூதர் அவருக்கு அனுமதி கொடுத்தார் அப்ப இந்த மூன்றும் தருத்தி ஓடு ஒன்று இருந்தால் ஒன்று அது இல்லை என்றால் இன்னொன்று அது இல்லை என்றால் இன்னொன்று எதுவெல்லாம் முதலில் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக அதில் பிறநாள் வந்தால் அந்த பிறநாளுடைய நாளை மட்டும் விட்டு விட்டு அந்த மாதம் முடிந்ததற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நாளில் அதை நோற்று இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பை நோற்று மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு உணவளித்தது இது ரமதானை நோன்பை முறிக்கக்கூடிய பாவம் ரமதானுடைய காலை பொழுதுகளில் அல்லாஹ் தடுத்த தன்னுடைய ஹலாலான மனைவியோடு இணைதல் இரண்டாவது வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் அல்லாஹ் ரபுல் ஆலமி சொல்கிறான் சாப்பிடுங்கள் குடிங்கள் எதுவரை உதயம் வரை அதை தொடருங்கள் எதுவரை குடிக்கிறாரோ சாப்பிடுகிறாரோ அவர் குடித்த சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அந்த சாப்பிட்டேன் முடிந்துவிடும் அவருக்கு கடமை கதா அந்த நோன்பை மீண்டும் அவர் கதா செய்ய வேண்டும் நமதான் அல்லாத மாதத்தில் ஆனால் மரதையில் ஒருவர் குடிக்கிறார் மரதையில் சாப்பிடுகிறார் இவருக்கு சட்டம் என்ன

தண்ணீரை கொடுத்து ஒருவர் வேணும்னு தண்ணியில் குடிச்சிட்டு அல்லாஹ் உணவு அளிக்கிறான்னு சொல்லக்கூடாது அல்லாஹ் தண்ணி விடான்னு சொல்லக்கூடாது அந்த மாதிரி யாராவது அப்படி குடித்து சாப்பிட்டு கொண்டிருந்தால் அவரை நோன்பாடு என்று ஞாபகப்படுத்த வேண்டும் அல்லா சாப்பாடு கொடுக்கலாம் அல்ல தண்ணி கொடுக்கலாம் குடிக்கணும்னு சொல்லக்கூடாது இந்த இரண்டும் யார் வேண்டுமென்றே வேண்டுமென்றே சாப்பிடுகிறாங்க குடிக்கிறார் அவருக்கு நோன்பு முறிந்து விடும் மறதியில் செய்தால் அவருக்கு நோன்பு முடியாது அவர் அந்த நோன்பை தொடரலாம் மூன்றாவது தன்னுடைய இயற்கை ஆசைகளை தங்களுடைய இயற்கை இயற்கை செயல்பாடுகள் அல்லாத வேறு செயல்பாடுகள் மூலமாக வழியாக்கு இயற்கை ஆசைகளை இயற்கை வழிகள் அல்லாத வேறு வழிகளில் வெளியாக்குதல் இது எப்போது நிகழ்கிறதோ அப்போது நோன்பு விடும் இவருக்கு கபா கடமை இவர் நோன்பை நோன்பை மீண்டும் நுர்க்க வேண்டும் ஏன் நோன்பு மனோச்சைகளை விட்டு அவனை பாதுகாக்கக்கூடியது ஆசா பாசங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியது அதனை வறுமைகளை நோன்பும் குர்ஆனும் அவனுக்கு சாட்சி சொல்வதற்காக அவர் நோன்பு என்ன சொல்லும் யார் அல்லாஹ் உணவை தடுத்துக் கொண்டான் மனோ இச்சைகளை ஆசாபாசங்களை அசிங்கங்களை செய்வதிலின் தன்னை தடுத்துக் கொண்டான் நமதாருடைய மாதத்தில் அதனால் யா அல்லா இவருடைய அங்கீகரி பிரைஷொப்ரான் அல்லாஹ் குர்ஆன் நோன்புடைய சிபாரிசை அல்லா அங்கீகரிப்பார் இந்த நேரங்களில் மனைவியோடு கூடுதல் அல்லாத மற்ற செயல்பாடுகளை செய்யலாம் புத்தமிடுதல் அது போன்ற சாதாரண காரியங்களை மனைவியோடு செய்வது அனுமதிக்கப்பட்டது அல்லாஹுடைய துதர் சொல் அதை செய்திருக்கிறார்கள் இந்த காலங்களில் அடைகிறார் ஆனால் இவர் இரவிலே அசந்து உறங்கி சகரை அடைந்து விட்டார் சகரை அடைந்து சகரும் முடிந்து விட்டது ஆனால் இவர் குளிப்பு கடமையான நிலைமையில் தான் இருக்கிறார் இவருக்கு நோன்பு கூடுமா கூடாதா அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹூ அழகுவம் ஜுனுடைய நிலையிலேயே சகலை அடைந்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு குளித்து நோன்பை நோற்றிருக்கிறார்கள் அதனால் இந்த நிலைமையில் இருந்தால் அவருக்கு நோன்பு கூடும் இது நோன்பை முடிக்கக்கூடிய காரியம் அல்ல நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்த வேண்டுமென்றே வாந்தி எடுத்தவருக்கு நோன்பு முடிந்துவிடும் தன்னை அறியாமல் ஏற்பட்டால் நோன்பு முடியாது ஐந்தாவது ஹைத் நிஃபாஸ் பெண்களுடைய அந்த பருவ காலங்கள் இந்த பருவ காலங்களில் அவர்களுக்கு வைப்பது கடமை கிடையாது அவர்களுக்கு வருகிறதோ அப்போது விடும் அவர்களுக்கு இந்த நிலைமை அவர்களுடைய இப்தாரை முடிப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னால் வந்தாலும் அந்த நோன்பு முடிந்துவிடும் அந்த நோன்பை அவர்கள் கபா செய்ய வேண்டும் ஹைதுக்கும் நிபாசிற்கும் கபா உண்டு தொழுகைக்கு கபா இல்லை ஐஷா வந்து எல்லா அவரிடத்தில் கேட்கப்பட்டது ஐஷா வந்து எல்லா அவர்களே தொழுகைக்கும் தொழுகைக்கு கபா இல்லையா நோன்புக்கு மட்டும்தான் கபாவா ஆம் அப்படித்தான் எல்லாம் அவருடைய தூது சொல்லலாக அழகிய சிலம் ஏவினார்கள் நோன்பிற்கு கபா உண்டு அதை மீண்டும் முறுக்க வேண்டும் ஹை நிஃபாசுடைய காலத்தில் இருந்தால் தொழுகைக்கு கிடையாது பயணத்திலோ நோயிலோ இருந்தால் இவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறார் பயணத்திலோ நோயிலோ இருந்தால் அல்லாஹ் நோயிலோ யாரோ இருந்தார் அல்லாஹு அல்லாஹ் எழுதி ஆனால் ஒருவர் நோயோடு இருக்கிறார் ஒருவர் பயணத்திலே இருக்கிறார் இவருக்கு நோன்பு வைப்பதற்கு அல்ல நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் சலுகை கொடுத்திருக்கிறார் ஆனால் இவராக விருப்பப்பட்டு என்னால் முடியும் என்று எண்ணி பயணத்திலோ நோயுடைய நிலையிலோ நோன்பு நோற்றால் இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும் இது அல்லாஹ் அல்லாஹூர் அப்புல்லா தேர்ந்தெடுப்பில் இவர் தேர்ந்தெடுத்தது சிறந்தது அல்லாஹுடைய தூதர் முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே பயணத்தில் நோன்பு நோன்புணர்க்கு எனக்கு சக்தி இருக்கிறது நான் நோன்பை நோக்கலாமா அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிட்டு அல்லாஹ் கொடுத்த அனுமதி கொள்கிறாரோ அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும் யார் விருப்பப்பட்டு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு எந்த சிரமமும் கிடையாது எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் கூறுகிறான் நோன்பை நோச்சால் சிறந்த சிறந்தது உங்களுக்கு இதிலே பயணத்திலே நோன்பு பயணத்திலே நோயிலே பயணம் இதெல்லாம் சாதாரணமான பயணங்கள் தான் நோயெல்லாம் பெரிய நோய்களுக்கு தான் நோன்பை விடுவதற்கு அனுமதி இவர் தலைவலி உட்காந்து நோன்பு விட்டுவிடக் கூடாது சரியா தொண்டை வலிக்கின்னு சொல்லி நோன்பு விடக்கூடாது இல்லை இல்ல இவருக்கு நோன்பு நோய் எப்படி இவர் விருப்பப்பட்ட அந்த நோன்பை விடலாம் நோன்பு நோற்பது தான் இந்த காலங்களில் சிறந்தது ஆனால் அவருக்கு சக்தி இல்லை என்று தெரிகிறது ஆனால் நோன்பின் மீறுள்ள பற்றால் இவர் நோன்பை நோற்றியாக வேண்டும் என்று அடை அடம் பிடித்தால் இது ஹராம் இது ஹராம் ஏன் அவருக்கு அல்லாஹ் அம்புல் அலமின் அனுமதியை கொடுத்திருக்கிறான் இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த அனுமதிக்கு மாறு செய்து தனக்கு தானே தீங்கு தவர் அல்லாஹுடைய சட்டத்தை